அதான் மொசேன், ஷாஹித், அர்கம் பாய். சப்பாத்தி சுட்டுச்சு.
हाँ वह बंद कर
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, உருது தெரியாது. எனக்கு என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு நீங்கள் கமெண்டில் போடுறீங்க. ஓகே,
कमेंट दसा याद है क्या दसन तो कमेंट
खत्म हो गई बची
हम्म
खत्म।
खत्म हो गया।
मजे की रोटी बन गई।
अंडा खाना था बनाओ या अंडा आमलेट करना था।
नहीं है, बोले हैं ना खाने के लिए।
हाँ है सही।
तब
बंद कर भाई बंद कर शक्कर रहा लेशन शिव वीडियो
பாகல்னு சொல்கிறாங்க. அவன் பெரிய பாகல், நம்பர் ஒன் பாகல்.
मशरूम दा गेट खोल व्यूज चलने से
ஹக்கர் பாப். அவ்வளோதான், இப்படி எடுத்து அப்படி போட்ட வேண்டியதான். ம் அதை மாஃபி
मेरे व्यूज चंगे से लेश هذا غرفة ما في كويس
அதை மாஃபி அதை மாஃபி சவி ஹார்.
ما في كويس غرفة هذا هذه पागल
பார்த்தீங்க, உருளைக்கிழங்கு முட்டை போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு ஒரு இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். சரி, ஹாய் ஹாய் போல்.
है
इसको पीछे कर दो रोटी।
रोटी दे चढ़ती मैं भरती है
இப்போ வந்து ரம்ஜான் டைம்ன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு சமையல் நடந்துகிட்ருக்கு. விடிய காலையில் சாப்பிட்டுட்டு நாலு மணிக்குள்ளே சாப்பிட்டு படுத்துருவோம், அவ்வளோதான்.
तू ही रोजा रख।
அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டோம். எல்லாருமே நோன்பு தான், நானுமே நோன்பு தான். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆறு மணி தான் சாப்பிடுவோம் பள்ளிவாசல் போயிட்டு. இது வந்து சப்பாத்தி செய்கிறதுக்கு உள்ள மாவு பார்த்துக்குங்க. ஐம்பது கிலோ வாங்கி வச்சுருக்காங்க ஒரு மூட்டை. ஒரு மூட்டை மாவு வாங்கி வச்சுட்டாங்க. இந்த ஐம்பது கிலோ எப்படியும் ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு வேளையும் சப்பாத்தி தான் சாப்பிட்றாங்க. இது வந்து அவங்களோட ஃபேவரட் ஃபுட்டு இந்த சப்பாத்திங்கிறது பார்த்திங்கன்னா. சோறெல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்றாங்க, இந்த சப்பாத்தியை சாப்பிட்டு உயிர் வாழ்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க.
छह हजार रुपया भरे नहीं पाँच हजार दे मैडम वो दे दे भेजा।
இந்த வெங்காயம் இந்த வெங்காயம் பார்த்துக்குங்க. இந்த வெங்காயம் வந்து எங்கள் தோட்டத்தில் தோட்டத்தில் இந்த இவர் ரெடி பண்ணி காய்க்க வச்சுருக்காப்புல.
टपा दे सही हो पचा ना सकते।
வெங்காயம் காய்ச்சிருக்கு. நாங்களே இந்த பயிர் செய்கிறோம் வெங்காயம் வந்து தோட்டத்தில். மோசின் தான் இப்போ விவசாயி, பாகிஸ்தான் விவசாயி செய்கிறாப்புல.
तुम बनाए मोहसिन भाई?
பேரிச்சம்பழம் காஞ்சி போச்சு.
कल दिन को इसने दोनों रोजा नहीं रखा ना।
ये इसका नहीं लग रहा है यार, तुम्हारा लग रहा है।
नहीं, इसने बनाया।
नहीं यार, इसकी नहीं बता रही, तुम बनाए हो।
हम बोला है ना, हम नहीं बोलते इसको नहीं बनाया।
ம் ம் அதான் Shahid, very good man but no good to eat, little bit I kill so. அதான் my YouTube channel, okay?
ஐயோ.
Subscribe and like, okay? Take your phone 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 open YouTube, open YouTube YouTube. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷாஹித் வந்து என்னோட யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, அதனால இப்போ நானே பண்ண போகிறேன்.
सवा सवा यूट्यूब, सवा सवा टिकटॉक मालूम आज मा फायदा यूट्यूब ज्यादा शौक था क्रिकेट क्रिकेट। सीधा कर छोड़ा तो भाई भाला मैं दी।
क्या करना है मुझसे बोलो।
इसको सीधा करो रोटी।
इधर
हाँ इधर बैठो इधर। अभी ये बिस्तरा जो क्लोज कर लो।
क्या करूँ?
वो उसको
कोन घोड़ डू एडू बाचे डू एडू।
इसको मोड़ दूँ? ए रमेश सर।
ம் சைடு சைடு.
रमेश सर।
ஆ
हर वेले वीडियो यही खड़ी थी तेरे।
आई खड़ी रहा मैं हम क्या
लाइक करना दे।
लाइक ना करे सांस मेरा तो यार है। एक एडू बहो एक ओडू बहो एक ओडू बहो एक एडू बहो लस्सी न ते बड़े बड़ा।
लस्सी है जरिए सारी पूरी लाइन से।
ना
ம்
बस कर एक बस कर वक्त आधा वास्ते आराम कर।
Ramesh Poovai vlogs வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க. ஓப்பன் ஆகிடுச்சிங்க. ஃபோட்டோ வந்துடுச்சு பார்த்தீங்க. இதான் நம்ம சேனல்.
ना बना।
இதை வந்து என்ன பண்ணுறோன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்.
शाम को ये बनाई नहीं बजाय मैं तो नहीं बना।
சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. பெல் பட்டனே அமுக்கி விட்ருவோங்க. அப்போ தான் எல்லா வீடியோவும் வரும். ஷூ.
क्या मस्त बनाए। पहले तो नहीं बनाते थे यार मौसम भाई ये वाली रोटी।
ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பாகிஸ்தான்.
हैं?
ஹலோ மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு ஹவுஸ் டிரைவ்.
पहले तुम रोटी बना के नहीं खिलाए।
இப்போ வந்து நம்ம நாட்கள் அப்படியே நாட் The best A I assistant.
हाँ यार,
அஸ்ஸலாமு அலைக்கும் கலீம் ப்ரோ.
तेल दी कमी नजर आ।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரியாத்தில்.
ज़्यादा हो गया ना।
ஹலோ வணக்கம் மக்களே, நான் ரமேஷ் ரியாத்லேருந்து.
நம்ம வீடியோலாம் பாருங்கள்.
இப்போ.
ஆஹா, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ போடுற நேரத்தில் என்னை விட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளும் போய் சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் நமக்கு இல்லாமல் எல்லாத்தையும் தின்றுவாங்க. ஓகே ஓகே நம்ம சாப்பிட போகிறேன்.
चाल चाल।
சாப்பிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். Bye bye, see you. எல்லோரும் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
नहीं करना, लाइक नहीं करना, सब्सक्राइब नहीं करना।